அனைவருக்கும் வணக்கம். ஏற்காடு மலை மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்லேயே இடம் வேணும், பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில் இருக்கணும், நல்ல ஒரு விலை ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இடம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கான சரியான தேர்வாக இருக்கும். இந்த வீடியோவை மட்டும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் நியூ டவுன் அப்படிங்கிற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டு மனையில் உங்களுக்கு அப்ரூவ்டு வீட்டு மனையும் இருக்குது, அன்அப்ரூவ்டு வீட்டு மனையும் இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டி குடியேறதுக்கும் ஒரு நல்ல அருமையான வீட்டு மனையாக இருக்கும். இல்லாட்டி நாங்கள் வந்து பிஸ்னஸ் பர்பஸில் ஒரு ரெசார்ட் கட்டி சேல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்பஸ்க்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கனாலும் இது ஒரு நல்ல சிறந்த இடமா இருக்குங்க. நல்ல ஒரு விலையேற்றம் தரக்கூடிய வரையில் டெவலப்பான ஏரியாவில் சுற்றி குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம்ம வந்து வீட்டுமனை பிரிவை கொண்டு வந்திருக்கோம். இதனோட விலை மற்றும் வேறு ஏதாவது தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வீட்டுமனை வந்து நேரில் பார்வையிடணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.